மரம் நடு விழா என்பது சரிதானா? புலவர் மா. நன்னன் அவர்கள் என்ன கருதுகிறார்கள்? கேட்டு தெளிவோமா?
மரம் நடு விழா. பல்லாண்டுகளாக மரம் நடு விழா என்னும் தொடர் அரசு ஆவணங்களிலும் செய்தித்தாள்களிலும் கல்விக்கூட அறிக்கைகளிலும் மக்களின் பிற வழக்குகளிலும் இடம்பெற்றிருப்பதை எல்லாரும் அறிவோம். ஆனால் அதிலுள்ள பிழையை சிலர் மட்டுமே அறிந்திருக்கிறோம். அவ்விழாவில் எங்கும் யாரும் மரத்தை நடுவதில்லை. ஆகவே மரம் நடுவிழா என்று அதற்கு பெயர் வைப்பது பொருத்தமற்றது என்பது தெரியும். பின் அங்கு எதை நடுகிறார்கள்? பின்னால் மரங்களாக வளரக்கூடிய கன்றுகளையே நடுகிறார்கள். அவற்றையும் சிலர் கன்று என்று கூறாமல் செடி என்று சொல்ல காண்கிறோம். மாஞ்செடி, வேப்பஞ்செடி, தென்னஞ்செடி என்று குறிப்பிடுவதை நாம் பரவலாக கேட்டிருக்கிறோம். இளைய தென்னையை தென்னம்பிள்ளை என்று சொல்வதுதான் சரியான வழக்கம். அவ்வாறே பிற இளையவற்றையும், அதாவது பின்னால் மரங்களாக கூடிய இளையவற்றை கன்றுகள் என்றுதான் சொல்ல வேண்டும். கன்றுக்கும் செடிக்கும் நல்ல வேறுபாடு இருக்கிறது. கத்தரி செடி, மிளகாய் செடி ஆகியவை எவ்வளவு நாள் வாழ்ந்தாலும் மரங்களாக மாட்டா. ஆகவே பின்னால் வளர்ந்து மரங்களாக கூடிய மா, வேம்பு, புளி போன்றவற்றை மாங்கன்று, வேப்பங்கன்று, புளியங்கன்று என்று சொல்வதுதான் சரி. மரங்களாகாமல் செடிகளாகவே இருந்து மடியக்கூடியவற்றை செடி என்றுதான் சொல்ல வேண்டும். அச்செடிகளின் இளையவற்றை நாற்று என்று சொல்வது தக்கது. கத்தரி நாற்று, மிளகாய் நாற்று போன்றவை இப்பிரிவில் அடங்கும். நாற்றாக இருப்பனவெல்லாம் செடிகளாக வளர்வதில்லை. மிளகாய் போன்றவை செடிகளாக வளரக்கூடியவை. நெல், கேழ்வரகு போன்றவை ஓரளவு வளர்ந்த பின் அவற்றை பயிர் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே நாற்று, பயிர், செடி, கன்று, மரம் ஆகியவை தெளிவான வேறுபாடுடைய சொற்கள் என்பதை எல்லோரும் அறிந்து கொண்டு அதற்கு தக்கவாறு அவற்றை பயன்படுத்துவது தமிழ் மரபை வாழ வைப்பதாகும் என்று புலவர் மா. நன்னன் அவர்கள் விளக்குகிறார்கள். இவ்வாறு தாம் எழுதிய நல்ல உரைநடை எழுத வேண்டுமா என்ற நூலிலே பல சொற்களுக்கும் சொற்றொடர்களுக்கும் சுவையான விளக்கங்கள் தந்து நம்மை தெளிவடைய வைக்கிறார்கள். நாமும் நல்ல உரைநடை எழுதுவோம், நல்ல தமிழில் பேசுவோம். நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து தமிழை தமிழாக்குவோம், தமிழை தமிழாகவே வளர்ப்போம், தமிழை தமிழாகவே ஆள்வோம். மீண்டும் சந்திக்கலாமா? நன்றி.